சென்று வருகிறேன்.
மாமா டாட்டா காட்டு.
டாடா பாய்.
பாய் சொல்லு. காசு வேணுமா? காசு வேணுமா? வேணுமா? அப்படி போட்டு காசு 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 காசு.
அதெல்லாம் போயிடுப்பா.
பாலா என் பாலா என்ற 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 சாமியே அந்த பாவி துரிய என்ற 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 கருவே ஊசி போடுறேன். என்ற என்ற சாமி பசிக்குதியா? பசிக்குதா? என்ன காசியா? கொல்லாத்தன் பேத்த காசிலே இருக்குது பாரு. நிமிர்றா. பாலமும் வாங்கி நான் பாரேண்டா என் கண்ணே. என் சீரா சீதாரியானே உனக்கு தீனி ஆயி ஆயி கல்கண்டி வாங்கி
அண்ணனே வந்துச்சு.
எந்திரே சாமி, கரன்றே, கரன்றே.
ஏய், குறத்தியா? அடிச்சா மூக்கு உடைச்சு போடு. யாரு?
கொம்புறையே, கொம்புறையே, கொம்புறையே.
யாரு கொம்புறது? ஏய், யாரா அவன் கொம்பால ஒருத்தன். யாரு கொம்புறது?
டேய், கவுண்டரே, உன்னை நான் கும்பிட்றேன்.
ஓ, ஓ, ஆமா, ஆமா. நான் ஊருக்கு உண்மையா கவுண்டர், கவுண்டர் தான்ப்பா. ஊர் கவுண்டர் தான் நான்.
அரே சாமி, ஏன் ஏ கொல்லே கடிக்கிறே, கொல்லே கடிக்கிறே, கொல்லே கடிக்கிறே?
கொரக்கூதி, இவெல்லாம் இருக்கிற கொல்லை கடிச்சு கம்முனு போவாங்க. எப்படி? ஏய், எப்படி ஆக மாட்டேன் நான் கேட்கறது? கொல்லை கடிச்சு கம்முனு போவாங்களா? ஆ? யாருக்கு போய் நான் விளையாட்டு கடிக்கிறது? ஆ? ஏய், உங்க அம்மா கூலியால வந்தா. யார்ல போய் நான் விளையாட்டு கடிக்கிட்டா?
ஏய், என்னடா சொன்னாவா?
ஏய், கொல்லை கடி, கொல்லை கடி, கொல்லை கடி.
பல்லே கொதிக்கிறேடா, பல்லு, பல்லு.
பாத்தியா?
எந்திர ஏ சாமி, கருதே.
ஏய், யாரு கருதா? ஓட்டுருவா நான் இனிமேல் இப்ப நான் டபுள் ஆள் இருக்கிறேன்.
கழுதையாடா டேய்.
யார் கழுதியா? ஏய், யாரு கழுதா? பருத்தியா?
அரே சாமி.
நீ கரியா இருக்கிறதுனால கரியான்றான்.
கரியா இருக்கிறானா? ஆட, தாய் மக்களே.
அவன் பாரு, செடியா இருக்கிறான்.
சரி விடு, கரியான்னு தான் இருக்கிறேன். நான் கரியானே இருக்கிறேன், விடம்மா.
அரே சாமி, இவன் காதுல நல்லா சுண்ணி விடு, சுண்ணி விடு.
ஏய், அடி உங்க அம்மா குறை கூதி. தூக்கி அடிச்சு விடு.
ஏன்டா?
எனக்கு காதுல என்ன வாட்டியா சுண்ணி விடுறதுக்கு இது?
ஏய், நீ நல்லா சொல்லி விடு அவனுக்குன்றான்.
ஓ, நல்லா சொல்லி விடுன்னு. கட்டிங்க அம்மா. பத்தியா?
ஆ.
ஆ.
அரே சாமி, எந்திர ஏ இப்படி வானத்துக்கும் கீழுக்கு கூதிக்கிறே, கூதிக்கிறே?
ஏய், எப்படி அந்த மாதிரி?
டேய், டேய், வாடாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறேன்.
வானத்துக்கு பின்ன இவெல்லாம் கிளி கிளினா எப்படி அந்த மாதிரி கம்முனு கிழிச்சா போய் எப்படி பாரு, அந்த மாதிரி இவ கேட்கறது எப்படி இந்த குறைச்சி.
ஓம் சாமி, ஓம் சாமி.
இவன் நேரத்துக்கு யாரு அளவு வேலையெல்லாம் ஓடுறது?
மதா காசு.
எப்படியாப்பா? யாரு
<laughs>
உடம்பு குத்தியா? ஓ சாமி.
ஓ சாமி. சரி அம்மா, சரி அம்மா, கோத்தியா.
ஏப்பா அதுக்குதான் மதால்காரி அந்த பக்கம் போயிடுச்சு.
அரே சாமி குஞ்சு கூதி குஞ்சு கூதி குஞ்சு கூதி குஞ்சு கூதி குஞ்சு கூதி.
ஏய், எங்க எங்க குஞ்சு குதி குஞ்சு குதி என்னப்பா குஞ்சு குதி?
அரே சாமி கூட ரப்ப குஞ்சு கூதி குஞ்சு கூதி குஞ்சு கூதி குஞ்சு கூதி.
இவன் கூட ரொம்ப குஞ்சு குதி குஞ்சு குதி
அந்த வியாபாரமே அவனுக்கு.
வியாபாரமே அதான் பண்றேம்மா எல்லாம்.
அரே சாமி அதனோட பியே.
ஏய் யாரு பிய்யா? நான் ஒரு தர்மகர்த்தா. அடிச்சுனா மூக்கு உடச்சு போடுவேன்.
ஆமாடா பையா பாடாடி.
அடி.
அரே சாமி கூட ரப்ப குஞ்சு கூதி குஞ்சு கூதி. ஏய் கம்முனியா.
ஏய் நீ முதலாவது கூதி கொண்டாடியா? அவன் போடுறப்ப குஞ்சு கூதிக்குதா குஞ்சு கூதிக்குதா வியாபாரம் பண்ண.
பாடுறாங்க கொஞ்ச நேரம் கம்முனு.
அரே சாமி கூடுறப்ப என்ன குஞ்சு கூதி தெரியாத உனக்கு?
எனக்கு
அரே சாமி பீக்கி பீக்கின்னு கத்துமே சாமி, அது என்ன சாமி?
கோழி குஞ்சு போ.
ஆ குஞ்சு கீதி சாமி, குஞ்சு கீதி.
கோழி குஞ்சுக்குதா?
ஆ ஒதே சாமி.
ஆஹா, யாரை ஒதுக்கிறது விளையாட்டுக்கா?
அதுக்கேற்ற மாதிரி கீழே ஒரு குஞ்சு.
மூக்கு வரைச்சி போடுவோம்.
அரே சாமி எந்த பூரா சின்ன சின்ன குந்தி சாமி.
உனக்கு சின்ன சின்ன குஞ்சா?
ஆமா சாமி.
உழுதாடியா?
ஆ, எழுது என்ன சின்ன குஞ்சு?
உழுது.
உனக்கு தெரியாத பெரிய குஞ்சு.
உனக்கு பெரிய குஞ்சு வேணுமா சாமி? வேணா சுண்ணி விடுறேன் சாமி.
யாருக்கிட்ட சுண்ணி வர்ற?
ஏய்.
நீ என்னடா சுண்ணி, நீ என்னடா சுண்ணி போன நீ வேற உட்காரு உட்காரு உட்காரு. யாருக்கிட்ட சுண்ணி விடுறது வெள்ளாது?
அரே சாமி உனக்கு பெரிய குஞ்சு வேணா அந்த சாமி கிட்ட சுண்ணி விடுறேன்.
சொல்லி விடுறாடா டேய்.
மூக்கு வரைச்சி போடு பாத்தியா?
டேய் டேய், சொல்லி விடுறாடா.
சொல்லி விடுறாளம்மா. ஆ சொல்.
அரே சாமி ரொம்ப கோவப்படுவியாட்டுங்குது சாமி.
பின்ன எனக்கெல்லாம் கோவம் வந்துன்னா யாரு?
சாமி இப்படி கோவம் வரக்கூடாது உனக்கு
யா
சாய் சாய் மூணு குஞ்சு.
சாமி. இப்படி உனக்கு கோவம் வந்தா சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக் வரும்
ஏய் என்ன சாபம் விடுறியா?
சாமி. சாபம் விடல சாமி.
ஆ
என்ன சாமி நான் சாபம் விடுறேன் நான் உனக்கு பார்த்தாக்கே எனக்கு எல்லாம் சாமி அனுபவம் பேசுது அனுபவம்.
ஆ உனக்கா?
ஆமா சாமி.
ஓ பேசு பேச.
பேசுண்டா.
ம் ஆமா சாமி.
ஆஹா,
உன்ன மாதிரி நேத்து அங்கே ஒரு தெருவிலே பார்த்தேன் சாமி.
எந்த தெருவில்?
அந்த தெருவிலே.
அந்த
இந்த மாதிரி ஒரு ஆளோட
ஆமா சாமி, அந்த தெருவிலே பார்த்தேன் சாமி.
ஆ ஆ
அந்த சாமி பார்த்த சாமி உன்ன மாதிரி இருந்தா ஒரு பையன் சாமி.
என்ன மாதிரியா?
ஆமா சாமி.
ஆ
அவன் இப்படிதான் சாமி நல்லா பேசியிருந்தான்.
ஆ
அப்புறம் நல்லா பேசி 1 மணிக்கு மேல திக்குடு கூதி மாதிரி பேசினான் சாமி.
பூதி மாதிரி பேசுறாங்க.
ஆமா சாமி.
ஏன் காரணம்?
அது என்னவோ தெரியல சாமி. வந்த புதுசுல நல்லா பேசுறான், 1 மணிக்கு மேல திக்குடு கூதி ஆயிடுறான்.
காரணம் என்ன வாக்குமா?
அப்ப அந்த சாமி சாமி கைரேகை பார்த்தேன்.
ஆ ஆ
அந்த கைரேகையிலே சாமி ஆற்று ஓட்டைக்கு போற நரம்பு சாமி தடப்பட்டு நிக்குது, தடப்பட்டு நிக்குது.
ஆ ஆட்டுக்கு போற ஓட்டியா?
ஆமா சாமி. நம்ம சாமி சொல்லுங்களே, இதே துடுப்பு இதே துடுப்பு துடுப்பு துடுப்பு.
ஆட்டுக்கு போற ஆ ஆச்சு ஆச்சு.
ஆ தடப்பட்டு நிக்குது, தடப்பட்டு நிக்குது ரேகையிலே.
ஆ ஆஹா, என்ன வேகத்தடி தடைப்பட்டு நிற்கிறதுக்கு?
அரே சாமி அந்த ரத்த ஓட்டம் நிச்சு போனா பட்டுன்னு போயிடுவாங்க சாமி.
ஏய் யாரு அந்த நீ சொன்னவங்க?
அந்த பையன் சாமி.